பயணம், பயணிப்பது வாழ்க்கையில் உயரிய அனுபவத்தை கற்றுக் கொடுக்குது. நாடு கடந்த பயணமாக இருக்கலாம், ஊர் கடந்த பயணமாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கான பயணமாக இருக்கலாம். ஒவ்வொரு பயணமும் ஏதேதோ விடயங்களை நமக்கு உணர்த்தும். தூர பிரதேசங்களுக்கு பயணிக்கிற நேரம், பொதுவா காட்டு பகுதிகளை தாண்டி பயணிக்கிற நேரம், காலை பொழுதாக இருக்கலாம், மதிய பொழுதாக இருக்கலாம், இரவு நேரமாக இருக்கலாம், காட்டு யானைகளினுடைய நடமாட்டத்தை நாங்கள் காணுவோம். இந்த காட்டு யானை காண்பது பயமாக இருந்தாலும் கூட இந்த தூரத்தை கடக்கிற நேரம் யானையொன்றை காண முடியாதா என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். கண்டுவிட்டால் மகிழ்ச்சி, இன்னொரு யானையை பார்க்கலாமா என்ற ஒரு ஆசை கூட மனதுக்குள் தோன்றும். இப்போ நீங்க பார்க்கிறது இலங்கையில் இருக்கக்கூடிய யானைகளின் சரணாலயம். இது பின்னவல என்ற ஒரு இடத்துல அமைந்திருக்குது. இது pinnawala elephant orphanage யானைகள் சரணாலயம். இலங்கை தலைநகர் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணிக்கின்ற வீதியிலே எண்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய நகரம்தான் கேகாலை. கேகாலையிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த யானைகளின் சரணாலயம் பின்னவல அமைந்திருக்குது. பொதுவாக யானைகளை பொறுத்த மட்டில் திருவிழா காலங்களில் கோவில்களாக இருக்கலாம், பௌத்த சமயத்தினுடைய சமய ஏற்பாடுகளாக இருக்கலாம், அதிலே நாங்கள் யானைகளை காணுகின்றோம். இலங்கையிலே பெரஹரா என்று சொல்லப்படுகின்ற புத்த பன்சாலைகளிலே நடத்தப்படுகின்ற திருவிழாக்களில் யானைகளினுடைய பவனி அதிகமாக காணப்படும். சில பௌர்ணமிகளில் இது சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இலங்கையின் கண்டி மற்றும் கதிர்காமம் உள்ளிட்ட பல இடங்களில். பின்னவல யானைகளினுடைய சரணாலயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் கழிந்து ஐம்பதாவது வருடத்தை நெருங்குகின்றது பின்னவல யானைகளினுடைய சரணாலயம். இங்கு எழுபதுக்கும் அதிகமான யானைகள் காணப்படுகின்றன.
வனப்பகுதிகளிலே காணப்படுகின்ற கவனிப்பார் அற்று அனாதை யானைகளாக காணப்பட்டவற்றை பராமரிப்பதற்காகவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு பின்னவல யானைகள் சரணாலயம் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கைக்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகள் பின்னவல யானைகள் சரணாலயத்திற்கு செல்லாமல் இருப்பதில்லை.